அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நான் தொடர் போதனையாக நமக்கு ஒரு அடையாளம் தேவையாக இருக்கிறது. அடையாளத்தை தேவனிடத்தில் கேளுங்கள், அடையாளம் கொடுக்கக்கூடியவராக நம்முடைய ஆண்டவர் இருக்கிறார் என்று ஏசாயா 7வது அதிகாரம் வசனம் 11 வசனம் 14 நாம் பார்த்தோம். அப்ப உண்மையிலே நான் தேவனுடைய ரட்சிக்கப்பட்டிருக்கிறேனா, ஆண்டவருடைய பிள்ளையாக இருக்கிறேனா என்பதற்கு அந்த அடையாளங்களை குறித்து நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டு வருகிறேன். அடையாளங்களுக்கு உங்களுக்கு இல்லை என்றால் தேவனிடத்தில் கேளுங்க. நம்ம ஆண்டவர் எல்லாவற்றையும் சம்பூர்ணமாய் கொடுக்கக்கூடிய கர்த்தர் நமக்கு உங்களுக்கு அடையாளத்தை கொடுப்பார். நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் 45 வருடங்களாக என்றால் ஆண்டவரத்தில் ஜெபித்து அநேக அற்புதங்கள் அதிசயங்களை பெற்றதுனால்தான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நான் முன்னேறி செல்கிறேன். அதே போல உங்களுக்கும் கர்த்தர் செய்வார். அடையாளங்களை அற்புதங்களை உங்கள் வாழ்க்கையில செய்யக்கூடியவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கும் தொடர்ச்சியாக பார்க்கின்றிருக்கின்ற பொழுது ஆறாவதாக மகிமையான ஒரு சந்தோஷம், புரியுங்களா? இயேசுவை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது இந்த உலகம் கொடுக்க முடியாத ஒரு சந்தோஷம், புரியுங்களா? இந்த உலகத்தால் அந்த சந்தோஷம் கொடுக்க முடியாது. இந்த மகிமையின் சந்தோஷம், குளோரி ஜாய், அதாவது பார்க்கின்ற பொழுது ஏன்னா வந்து குளோரி டு ஜாய், அதாவது தேவனுடைய மகிமையினாலே அந்த பிரசன்னத்தினாலே ஏன்னா என்ன நமக்கு ஒரு சந்தோஷத்தை கர்த்தர் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். இந்த சந்தோஷத்தை நம்ம வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு பெரிய ஒரு ஜாய். ஏன்னா அந்த ஜாய், அந்த குளோரி ஜாய் இருக்கு பாருங்களேன், அந்த சந்தோஷம் கர்த்தரால் ஒருவரால் மட்டுமே அந்த மகிமையின் சந்தோஷத்தை நமக்கு கொடுக்கக்கூடிய. ஹல்லேலூயா. ரட்சிப்பை பெற்று பரிசுத்த ஆவியை பெற்ற பொழுது, அந்த அபிஷேகத்தை பெற்ற பொழுது ஒரு சந்தோஷம் வந்துச்சு பாருங்க. வெளியே சொல்ல நினைச்சா சொல்ல முடியாத ஒரு ஜாய். ஹல்லேலூயா. சொல்ல நினைப்போம், ஆனா சொல்ல அதை விவரித்து சொல்ல முடியாத ஒரு மகிமையின் சந்தோஷம் உங்களை நிறைவேற்ற வேண்டிய அவசியமாக இருக்கிறது. பணம் உங்களுக்கு இருக்கிறதோ இல்லையோ, சாப்பிட்டீங்களோ நீங்க சாப்பிடலையோ, ஆனால் தேவன் இந்த மகிமையான சந்தோஷம் என பொழுது பணத்துக்கு குறைச்சல் இல்லை, உங்க வாழ்க்கையில சாப்பாட்டுக்கு குறைச்சல் இல்லை, எல்லா விதத்திலும் தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் நிறைவாக ஆசீர்வதிப்பார். அடுத்ததாக ஏழாவதாக மனதில் ஒரு பாரம் இல்லாத ஒரு சூழ்நிலை. இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு ரத்தத்தால் கழுவப்படுகின்ற பொழுது உங்களுக்கு அதற்கு முன்பாக பல பாரங்கள் இருக்கும். என்ன வந்து எனக்கு கவலை, பாவம் செஞ்சுட்டுனே, இப்படி அவ்வளவு பாரங்கள் இருக்கும். அந்த பாரத்தை நீங்க என்ன செய்வது, இப்பொழுது பாரம் இல்லாத ஒரு சூழ்நிலை. அதனால தான் 1 பேதுரு 5வது அதிகாரம் 7 அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் உங்கள் பாரங்கள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்க. ஹல்லேலூயா. பாருங்க, ஒரு 3 பேர் சுமையை தூக்கிட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு தேவதூதன் அவர்கிட்ட கேட்டிருக்கான். என்ன முதல் ஆள்கிட்ட அவன் சொன்னானா, கடந்த கால பாவங்களை எல்லாம் மூட்டையா தூக்கிட்டு வரேன்னு சொல்லி. அடுத்து இரண்டாவது ஆள்கிட்ட கேட்டிருக்கான். அவன் வந்து இப்ப இருக்க இன்னைக்கு நடக்கக்கூடிய நடப்புல இருக்கக்கூடிய பிரசன்ட்ல இருக்கக்கூடிய கவலைகள் பாரங்கள் எல்லாம் சுமையா தூக்கிட்டு கொண்டு வரேன்ட்டு. மூன்றாவது ஆள்கிட்ட கேட்டிருக்கிறான். அவன் சொல்லியிருக்கிறான், நான் வந்து எதிர்காலத்துல எப்படி இருப்பனோ, பிள்ளைகளை குறித்து என்ன வாழ்வு எப்படி இருக்கும், எப்ப வாழ போறேனோ. உடனே அந்த தேவதை சொன்னானா, 3 பேர்ட்டும் இந்த மூட்டை தூக்கி போடுங்க. 1 பேதுரு 5:7 சொன்னது போல அவர் உங்களை விசாரிக்கிறார் அப்படின்னாலே என உங்களுடைய பாரங்களை எல்லாம் அவர் மேல வைத்து விடுங்க, இயேசு மேல வைத்து விடுங்க. அதான் கல்வாரி சிலுவையில் அவர் செய்து முடித்திருக்கிறார். நமக்கு இந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. கிருபையாய் நம்ம சுமக்க தேவையில்லை. இயேசு கிருபையாக நம்முடைய பாரங்கள், கவலைகள், வியாதிகள் என்ன எல்லா அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் அவர் சுமந்து தீர்த்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப இயேசு இந்த உணர்வு வருகின்ற பொழுது இதுவரை வெயிட்டா இருந்தது, இப்ப இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளையாய் மாறி இருக்கிறேன், அவர் சுமந்து தீர்த்து விட்டார் என்று நினைக்கின்ற பொழுது வெயிட் இல்லாம அப்படியே ஒரு காற்றுல ஒரு இறகு பறது போல, அதே ஒரு காற்றுல ஒரு பஞ்சு பறப்பது போல அப்படியே உங்களுக்கு உணர்வு வரணுங்க. அப்படி உணர்வு வந்துருச்சுன்னா உண்மையில நீங்க தேவனுடைய பிள்ளைகள், தேவனுக்காக அடையாள அற்புதங்களாக இந்த பூமியில இருக்கிறீங்க. ஹல்லேலூயா. பாருங்க, இங்க பார்க்கிறோம் ஒரு பாடல் கூட அருமையா ஒரு போதகர் எழுதியிருக்கிறார் சென்னையில. உம்முடைய பிரசன்னத்தில் எப்படி இருக்கும், அப்படியே சிறகில்லாமல் பறக்கிறோம். ஹல்லேலூயா. உங்க பிரசன்னத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். ஹல்லேலூயா. இதுதாங்க அனுபவம். உம்முடைய பிரசன்னத்தில் அப்படியே சிறகில்லாமல் அப்படியே வந்து ஒரு வெயிட் இல்லாம பறப்பது போல அவருடைய பிரசன்னத்துல எந்த குறைவில்லாம வாழ்றேன் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வருகின்ற பொழுது மனதிலே ஒரு பாரம் இல்லாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா எதை குறித்து உங்களுக்கு கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா கர்த்தர் எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார். அவர் சமூகத்துல பொறுப்பை நீங்க ஒப்படைச்சிட்டீங்க. ஹல்லேலூயா. அப்ப தேவனுடைய பிள்ளைகளை எட்டாவதாக பார்க்கின்ற பொழுது புது மனிதன் என்கிற ஒரு உறவு. ஹல்லேலூயா. 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் வசனம் 17 பார்க்கின்ற பொழுது, ஆனா இயேசு கிறிஸ்துவை சொந்த ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு அவர் என்ன செய்யறாருனாக்க, அவர் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது அவரை ஒரு புதிய மனிதனாய், புதிய சிருஷ்டியாக அவர் மாற்றுகிறார். ஒரு நியூ கிரியேஷன். அதாவது அவர் நாமத்தில் அவர் மேல் விசுவாசம் வைத்து அவர் ஏற்றுக்கொண்ட அவர் எத்தனை பேரோ அத்தனை பேர்களை அவர் என்ன செய்றார்? பிள்ளையாய் மட்டும் இல்ல, ஒரு புதிய சிருஷ்டியாக, புதிய மனுஷனாக மாற்றுகிறார். ஹல்லேலூயா. அப்ப நீங்க என்ன செய்யணும்னாக்க, முன்னால பழைய இயேசு ஏற்ற பிள்ளைகள் பழைய கோபக்காரனா இருந்திருப்பீங்க. இப்ப கோபக்காரனா இருக்கிற சாந்தமுள்ளவனா இருக்கணும். பழைய கேடியா இருப்பீங்க, இப்ப கேடி இல்லாதபடி, தவறு இழைக்காதபடி மனிதனாய் மாறி இருக்க வேண்டும். நீங்க ரோட்டில் நடக்கிறீங்க, திரும்பி திரும்பி பார்த்து கோணி கோணி நடந்திருப்பீங்க. இப்ப திரும்பி பார்க்காதபடி நேர்மையாக நிமிர்ந்து நடக்கக்கூடியவனாக நீங்க இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. முன்னால சண்டை இருப்பீங்க, இப்ப சமாதானத்தை பண்ணக்கூடியதாக புதிய மனிதனாய் மாறி இருக்க வேண்டும். முன்னால விகாரக்காரனா இருந்திருப்பீங்க, இப்ப பரிசுத்தத்தை காண்பிக்கக்கூடியவனாக நீங்க மாறி இருக்க வேண்டும். அதே இயேசு கல்வாரி சிலுவை சிந்திய ரத்தத்தின் மூலமாய் நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அது பரிசுத்த ஆவியான துணையோடு கூட இப்படிப்பட்ட ஒரு புதிய மனிதனாய் மனுஷனாய் மாறுவதற்கு அந்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப எப்பொழுதும் இயேசுவால் கழுவப்பட்ட நான் மனிதன், புதிய மனிதன் என்ற உணர்வு ரத்தத்தோடு உங்களுக்கு கலந்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா. இந்த ரத்தத்தோடு கலந்திருக்கின்ற பொழுதுதான் நீங்க ஒரு வெற்றியுள்ள ஜீவியம் ஜீவிக்க முடியும் இந்த பூமியிலே. ஹல்லேலூயா. சாட்சியாக இருக்க முடியும். அடுத்ததாக வாக்குத்தத்தங்களை கர்த்தர் கொடுப்பார். ஒவ்வொரு நாள் எழுந்து நீங்க வேதத்தை வாசிக்கின்ற பொழுது, ஜெபிக்கின்ற பொழுது உங்க பிள்ளைகளுக்கு வாக்குத்தத்த வசனத்தை கர்த்தர் கொடுப்பார். அன்றைக்கு வாழ்வதற்கு வசனம் தான் நமக்கு வாழ்க்கைக்கு வெளிச்சம். அந்த வசனம் என்ன செய்கிறது பாருங்க. ஏசாயா 58வது அதிகாரம் வசனம் 11, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான நாட்களில் உன்னை உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமதாக்குவார். நீ வற்றாத நீரூற்றை போல என்ன நீ இருப்பாய். கர்த்தர் இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை உங்களுக்கு அனுதினமும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து உங்களை நடத்தக்கூடியவராக இருக்கிறார். சங்கீதம் 32:8 நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய உனக்கு காட்டுவேன், உன் மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன். தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் தேவனை தேடுகின்ற பொழுது இந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் எனக்கு இந்த வசனத்தின் மூலமாக பேசினார், இந்த வசனம் என்னை வழி நடத்தக்கூடியதாக இருக்கிறது என்று சொல்லும்படியான ஒரு சாட்சியாக இந்த பூமியில கர்த்தர் உங்களை வைப்பார். ஹல்லேலூயா. அப்ப நீங்க என்ன செய்யணும்? வசனத்தை பிரசங்கத்தை சரியாக கேட்கணும். வேத வசனத்தை சரியாக நீங்க படிக்கணும். அப்பொழுதுதான் கர்த்தர் உங்களுக்கு தேவையான வார்த்தைகளையும் வசனத்தையும் கர்த்தர் கொடுப்பார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படியாக நீங்க அடையாளமாயும் அற்புதமாய் இந்த பூமியிலே உங்கள் குடும்பம் திகழ்கிறது என்று நீங்க மற்றவர்கள் சொல்ல வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்ற நம்பிக்கை வேண்டும். அப்படி பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் ஆண்டவரிடத்திலே பரிசுத்த ஆவியானவரிடத்திலே கேளுங்க, அவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா. இதன் மூலமாக நீங்க சாட்சிகளாகவும் அற்புதங்களாகவும் அதிசயங்களாக இந்த பூமியில வாழ முடியும். அதற்கு பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வார். ஆமென்.